இன்று காலையில் சென்னை புறநகர் ரயில் சேவை பாதிப்பு. இதனால் பயணிகள் கடும் அவதி. இன்று காலை கடற்கரையிலிருந்து தாம்பரத்தை நோக்கி வந்த ரயிலில் திடீரென்று புகை. இதையடுத்து ரயில் பல்லாவரம் ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டது. எந்த காரணத்திற்காக புகை வருகிறது என்று ஆராய ரயில் நிறுத்தப்பட்டதால் தாமதம். இந்த சூழ்நிலையில் அதே லைனில் மற்றொரு வண்டி புறநகர் ரயில் கடற்கரையிலிருந்து தாம்பரத்தை நோக்கி வந்தது. ஒரே டிராக்கில் இரண்டு ரயில் ஒரே பாதையில் வந்ததால் பயணிகள் பதற்றமடைந்தனர். இதனால் பயணிகள் பயந்த நிலையில் அந்த ரயில் நிறுத்தப்பட்டது. இந்த சூழ்நிலையில் ரயில் சேவை பாதிப்பால் பயணிகள் கூட்டம் அதிகரிக்கவே பயணிகள் பயணம் செய்வதற்கு மிகவும் அவதிப்பட்டனர்.